Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா, மாருதி சுசுகியில் சூப்பரான ஒரு Alto K ten தாங்க பார்க்க போகிறோம். Alto K ten தான் பார்க்குறோம். வண்டி நீட்டாக சூப்பராகவே இருக்குது. வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இல்லைன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லுக்கு வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோ இருக்குது. சரிங்களா? சூப்பராகவே இருக்கும் வண்டி. ஆடியோ செட்டு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. ஆடியோ செட்டு ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. வண்டி நீட்டாகவே இருக்கும். எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு, எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஆல்டோவில் K ten, Alto K ten. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் இந்த வண்டிக்கு உங்களுக்கு வந்து லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சின்ன ப்ரைஸில் சூப்பரான ஒரு வண்டிங்க. சின்ன ஃபேமிலிக்கு ஒரு சின்ன ப்ரைஸில் சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணிட வேணாம். சரிங்களா? டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள். உங்களுக்கு வந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு காசு கண்டிஷனுங்க. எண்பதுலேருந்து தொண்ணூறு காசு கண்டிஷனில் டயர் கண்டிஷன்லாம் வண்டியில் நீட்டாக சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மிஸ் பண்ண வேணாம், வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியை பொறுமையாக பாருங்கள். நாங்களும் உங்களுக்கும் பொறுமையாக காட்டுறோம். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க. வண்டி பியூர் பெட்ரோல் வண்டி. சரியா? வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம். இப்போ இந்த வண்டி இருக்கிற இடம் சேலத்தில் இருக்குது. ஆல்டோ K டென்னில் விஎல்எக்ஸ் மாடலு. சரிங்களா? இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, ரெண்டு ஓனருங்க. Colour red colour, colour red colour. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது நெகசபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. Thank you.